நீங்க எங்க இருக்கீங்க? நானும் அவரும் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அது ஒன்றும் இல்லை மீனா, ஒரு மிடில் கிளாஸ் கல்யாணத்துக்கு பூ டெக்கரேஷனுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும்னு கேட்டாங்க. மினிமம் ஐம்பதாயிரம் ரூபாய் அதுக்காச்சும் பண்ணணும் ரோஹிணி. சரி, நான் அவங்க கிட்ட பேசிட்டு சொல்றேன் மீனா. ஆ, அப்புறம் மீனா, நீங்க வீட்டுக்கு ஒரு பையனை கூட்டிட்டு வந்தீங்களே, யாரு? கிருஷா? ஆமாங்க, நான் அவனை வரும்போது வழியில பார்த்தேன். ஒரு கார்ல யார் கூடயோ ஏறி போயிட்டு இருந்தான். நீங்க அதுக்கப்புறம் அந்த பையனை பாத்தீங்களா? இல்லையே, நான் அதுக்கப்புறம் அந்த பையனை பார்க்கவே இல்லையே ரோஹிணி. அருணுக்கு பதிலா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாப்பிள்ள. சீதா, நீ அருணோட எதுவும் சண்டை போடல? இல்லக்கா, அவர் ஃபீல் பண்ணி சாரி சொன்னாரு. இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. மாமா, என்னது இது? ரொம்ப டயர்ல காத்து இறங்கியிருக்கு. இது புது டயர் வேற, எப்படி காத்து இறங்குச்சுனே தெரியலையே. என்ன மீனா, நீயும் பின்னாடி வந்துட்ட? ஆமாங்க, அப்படியே டயரை மாத்திட்டு கிளம்பிடலாம். சரி, நீங்க டிக்கி ஓபன் பண்ணுங்க, அங்க பூ வச்சிடலாம். டேய் கிருஷ், இங்க பாரு, எலும்புடா, இங்க பாரு. சீக்கிரம் போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. கிருஷ், இங்க பாரு. ஐயோ, மயக்கத்துல எவ்வளவு நேரம் உள்ளே இருந்தான்னு தெரியலையே. சரி, சீக்கிரமா ஒரு ஆட்டோ பிடிங்க. கிருஷுக்கு என்னாச்சு, எங்க போனா ஒண்ணுமே தெரியலையே. ரொம்ப பயமா இருக்கு மகேஸ்வரி. அவனுக்கு ஒன்னும் ஆகாதடி, ஏதோ பயத்துல அங்கிருந்து போயிருக்கான். அவன் சின்ன பையன், தனியா எங்கேயாச்சும் போய் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு நின்னுட்டு இருந்தானா இன்னும் நான் அவனை எவ்வளவு கஷ்டப்படுத்த போறேனே தெரியல. இப்போ நான் அவனை எங்கேருந்து போய் தேடுறது? நீ கொஞ்சம் யோசி, அவன் எங்க போகலாம் சான்ஸ் இருக்கு. ஒருவேளை உன் அம்மா கூட கிருஷ கூட்டிட்டு போயிருக்கலாம்ல? இல்ல, நிச்சயமா எங்க அம்மா கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க. எப்படி சொல்ற? ஏன்னா எங்க அம்மாக்கு கிருஷ் என் கூட தான் இருக்கணும்னு ஆசை. அப்போ ஒருவேளை உன்னை தேடி உன் வீட்டுக்கு போயிருப்பானோ? இல்லையே, அவனுக்கு அங்கெல்லாம் வர தெரியாது. அவன் ஸ்கூல்ல தானே காணாம போயிருக்கான். இதுக்கு நிச்சயமா ஸ்கூல் தான் பொறுப்பு. நம்ம அங்க போய் அவங்க கிட்ட கேட்போம், அவங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். க்ளோஸ்ட் ஸ்பேஸ்ல ரொம்ப நேரம் இந்த பையன் இருந்ததுனால மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறான். நல்ல காலம் நீங்க கரெக்டா பாத்தீங்க இவனை. கொஞ்சம் லேட்டா இருந்தாலும் மூச்சு திணறல் நிறைய ஆகி உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிருக்கும். தம்பி, உன் பேர் என்ன? என் பேரு கிருஷ். உங்க அம்மா பேர் என்ன? என் அம்மா பேரு என் அம்மா பேரு சொல்லு. உன் அம்மா பேரை கேக்குறாங்களே. என் அம்மா பேரு கல்யாணி. ஓகே, மெமரிலாம் கரெக்டா தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆயிடுவான். சார், கிருஷை பத்தி ஏதாச்சும் தெ- இல்ல, இனி- இன்னும் இல்ல, நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம். இல்ல மேடம், இவன் ஒரு பையனை அடிக்க போயிருக்கான். அந்த பையனுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா அவங்க பேரண்ட்ஸ்க்கு நாங்க தானே பதில் சொல்லணும்.